அங்கே
மார்கழி திங்கள் அடுத்து ஆறாம் நாள், இன்னைக்கு ஆறாம் நாள் பாவை நோன்பு, திருப்பாவை பாட போகிறாங்க அம்மா.
சிலம்பின காண் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்தீராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ள சகடம் கலகழிய காலோச்சி வெள்ளத்தரவில் தூயில் அமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம் பாவாய் புள்ளும் சிலம்பின காண். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஓகேம்மா, இதுக்கான விளக்கத்தையும் சொல்லிடுங்க, கேட்கட்டும் எல்லாரும்.
புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில். புள்ளரையன்னா பறவைகளுக்கு அரசன் கருடன். அவன் வந்து கோவில்ல எப்போதுமே பெருமாளை கூட்டிட்டு தயார் நிலையில் நிற்கின்றான், இறகுகளை விரித்து கொண்டு. வெள்ளை விழிசங்கின் பேரரவம், அந்த கோவிலிருந்து சங்கு ஊதி அந்த மணி அடித்து பண்ற பேரரவம் நம்மளுக்கு உனக்கு கேட்கலையா? கேட்டு தூங்குற பொண்ணை போய் எழுப்புற ஆண்டாள் போய் பேரரவம். பேரரவம்னா பெரிய சத்தம், அந்த சங்கு சத்தம், அந்த சங்கொலி, அந்த மணி ஓசை உனக்கு கேட்கலையா? பேய் பெண்ணே இப்படி தூங்குறியே. அப்புறம் முனிவர்களும் யோகிகளும் உள்ளத்து இந்த பெருமாளை நினைச்சு உள்ளத்து கொண்டு ஹரி தூங்கி எழும்போது ஏழு தடவை அந்த ஹரியின் நாமத்தை ஆஹ் நம்ம நாபிக்கமலத்திலிருந்து சொல்லும் பொழுது நம்மளுடைய உள்ள கெட்ட காத்தெல்லாம் வெளியில போயிட்டு நம்மளுக்கு நல்லது ஏற்படுதுன்னு சயின்டிஃபிக்காக நிரூபிச்சிருக்காங்க. ஹரி ஹரின்னு ஏழு தடவை சொல்லணும். அந்த சொல்ற அந்த அரவம் உனக்கு கேட்கலையா?
அதை வந்து கேட்டுட்டு கூட இன்னும் தூங்கிட்டு இருக்க. பூதனைய வந்து அவளுடைய முளைப்பால் அருந்தி கொன்ற சகடாசுரனை வதம் பண்ணின, தண்ணி மேல இருக்கிற பாம்பு மேல நடனமாடி அதே தண்ணியில கடல்ல போய் துயின்ற அந்த பரமனை பாடுவோம் எழுந்து வா என்று கூப்பிடுறா இந்த பாட்டுல.
நல்ல விளக்கம்.